வாட்டர் பாட்டில் வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வண்டிக்கு கிளம்பிட்டோம். வண்டியில் அன்லாக் பண்ணிவிட்டு வண்டிக்குள்ளே ஏறி உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஓலாவை தான் லாகின் பண்ணேன். லாகின் பண்ண உடனே என்ன அதிசயம் தெரியல, டக்குன்னு புக்கிங் போட்டான். பிக்கப் எங்கன்னா காந்தி மாநகரில் பிக்கப் பண்ணி ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ராப்பு. கஸ்டமர் லொக்கேஷனில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் கஸ்டமரையும் ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து உபர் வந்து லாகின் பண்ணியிருக்கோம். உபர் வந்து இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி நம்ம இனிமேல் வந்து நம்ம உபரும் ஓட்ட போகிறோம். உபர் லாகின் பண்ணி ஒரு பத்து நிமிஷமாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். புக்கிங்கே எதுவுமே விழுகலை. சரி கொஞ்சம் காந்திபுரத்துக்கிட்ட போகலாம் அப்படின்னு வண்டியை எடுத்துகிட்டு காந்திபுரத்துக்கிட்ட ஏட்டா கடைக்கிட்ட போனேன். போய் அங்கே போய் டீ குடிச்சிட்டு இருந்தேன். உபரில் ஃபஸ்ட்டு புக்கிங் நம்மளுக்கு விழுந்துருச்சு. காந்திபுரத்தில் பிக்கப் பண்ணி Saibaba colony drop. Customer pickup பண்ணிட்டு போகிற வழியில் கஸ்டமர் ஸ்வீட் வாங்கணும் அப்படின்னு நிற்க சொன்னாங்க. வெயிட் பண்ணிட்டு திரும்ப கஸ்டமர் ட்ராப் பண்ணேன். ஆனால் நம்ம உபர் ஓட்டலாம்னு நினச்சோம். ஆனால் நமக்கு வந்து ஓன் ட்ரிப் இருக்கிறதுனால அது வந்துருச்சு. திரும்ப நம்ம வேறு வழி இல்லாமல் உபர் ஆஃப் பண்ண வேண்டியதாக போச்சு. ஆஃப் பண்ணிட்டு திரும்ப நம்ம காந்திபுரத்தில் போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணி சைட்டுக்கு போனோம். ஒத்தக்கால் மண்டபத்தில் ஒத்தக்கால் மண்டபம் சைட்டை பார்த்து முடிச்சுட்டு திரும்ப காந்திபுரத்துலேயே கஸ்டமர் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே முன்னாடி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தேன். அலெக்சனை வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. சரி அலெக்சன் கிட்ட போய் நின்று கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு திரும்ப ஏட்டா கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு திரும்ப மறுபடியும் உபரை லாகின் பண்ணேன். சாயங்காலமாக தான் லாகின் பண்ணேன். லாகின் பண்ண உடனே திரு உடனேவே திரும்ப புக்கிங் போட்டாங்க. காந்திபுரத்தில் பிக்கப் பண்ணி ஒண்டிப்புதூர் ட்ராப்பு. சரின்னு கஸ்டமரை காந்திபுரத்தில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு ஒண்டிப்புதூர்லேயும் ட்ராப் பண்ணிவிட்டு ஹைவே கிட்ட தான் ட்ராப் பண்ணேன். அங்கே அங்கேருந்து நீலாம்பூருக்கு நமக்கு rapidoல ஒரு புக்கிங் விழுந்துச்சு. அதை எடுத்துகிட்டு டிவைஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரே மழை, பயங்கரமாக டிராஃபிக் இருந்தனால ஓட்டவே முடியல. ஆனால் ஆப்பெல்லாம் அடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு எல்லா டிவைஸ்லேயும். சரி நீ வேலைக்கு ஆகாதுன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம இன்றைக்கி உபர் ஓட்டலாம்னு நினச்சோம். ஆனால் ரெண்டு ட்ரிப்பு தான் கைஸ் எடுக்க முடிஞ்சுச்சு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.